கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவினுடைய வாழ்வில் அவரோடு பனிரெண்டு சீடர்களும் அவர்களோடு ஒரு சில பெண்களும் இருந்தார்கள். மகதலா மரியா, ஏரோதினுடைய உதவியாளரின் மனைவி கூசா மற்றும் பல பெண்கள். இவர்கள் தங்களுடைய செலவிலிருந்து, தங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை இயேசுவுக்கு செய்து பணிவிடை செய்தார்கள். அவருடைய பணிகளில் பங்கு பெற்றார்கள். இந்த பெண்கள் தங்களுடைய வாழ்வை பற்றி நினைக்கின்ற போது இவர்கள் தங்கள் தங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் என்று அவர்கள் வரவில்லை. அவர்கள் கலிலேயா பகுதியிலிருந்து வந்ததாகவும் இறைவாக்கு சொல்கிறது. இயேசுவினுடைய இந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டு ஏதாவது கிடைக்குமா என்றும் அவர்கள் வந்ததாக தெரியவில்லை. இயேசுவை பின்பற்றி போனால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று நினைத்து கொண்டும் அவர்கள் போகவில்லை. எளிய உள்ளம் கொண்டவர்கள், சாதாரண உள்ளம் கொண்டவர்கள். இயேசுவினுடைய கொலை குற்றத்தில் இந்த பெண்கள் யாருமே, பெண்களுடைய இனமே அவரை சாடியதில்லை, அவமானப்படுத்தியதில்லை, கொலை குற்றம் சுமத்தியதும் இல்லை. இந்த மனிதனுடைய இரத்தத்திற்கு நாங்கள் பழி இல்லை என்றும் இவர்கள் சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் அனைவருமே பாவத்திலிருந்தும் பேயிலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொண்டவர்கள். இயேசுவின் சக்தியினால் பாவத்திலிருந்தும் பேயிலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொண்டவர்கள். அதிகமாக பெற்றுக்கொண்டவர்கள், அதிகமாக அன்பு செய்தார்கள். எனவே இயேசுவை, உயிர்த்த ஆண்டவரை முதலில் முதலில் பார்க்கின்ற பேற்றை இந்த பெண்களில் ஒருவர் பெற்றார், மகதலா மரியா. இந்த பெண்களில் ஒருவர்தான் ஏ அத்திருத்தூதர்களிடம் சென்றும் முதல் முதலில் ஆண்டவர் உயிர்த்தார், அவர் உயிரோடு வாழ்கிறார் என்றும் சொன்னார்கள்.
கடவுளுடைய அன்பு எப்பேற்பட்ட அன்பு! இன்றைய உலகத்தில் மனிதன் அறிவை தேடிக்கொண்டிருக்கிறான். அறிவினால் தன்னை வளர்த்து கொள்ளலாமா என்று தேடிக்கொண்டிருக்கிறான். பணத்தினால் தன்னை வளர்த்து கொள்ளலாமா என்று தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அன்பை உருவாக்க மறந்து விடுகிறான். அன்புதான் இயேசுவின் பெயரால் மனிதர்களுக்கு பணிகளை செய்யும். ஆனால் அறிவும் பணமும் அதிகமானால் ஒருவருக்கு தலைகணம் வந்துவிடும். இந்த பெண்கள் அன்பை தங்கள் வாழ்க்கையில் வைத்திருந்தார்கள். எனவே இயேசுவை அன்பு செய்தார்கள். இயேசுவினுடைய பணிகளில் பங்கு பெற்றார்கள். நாம் அன்பை வளர்த்து கொள்வோம். அதன் மூலமாக இயேசுவினுடைய பணிகளில் நிறைவாக பங்கு பெறுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு இன்று தங்கியிருப்பதற்காக நன்றி. உமது அருளுக்கு நன்றி, உமது ஆற்றலுக்கு நன்றி, உமது சக்திக்கு நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி. எப்போதும் உமது பிள்ளைகளாகி நாங்கள் வாழ வரம் தாரும். உமது அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழவும் நீர் எங்களுக்கு வாரி வழங்கி தந்து கொண்டிருக்கிறீர். அமுக்கி குலுக்கி சரிந்து விடும்படி எங்கள் மடிகளில் அளந்து போடுகிறீர். இந்த மேலான கொடைகளை நம்பி நாங்கள் உம்மை நிறைய அன்பு செய்யவும், உமக்காக இறைமக்களுக்கு பணிபுரியவும் எங்கள் உதடுகளையும் நாவுகளையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.